ஈசனே போற்றி. ஊழ்வினை உன்வினை தன்வினை சுடும் வினை முன்வினை அதன்முன் வணங்கிடு தலைவனை சேர்வாய் காலனை உதைத்த நாயகன் நடுவனை பூரணமே ஈசனே காரணமே காலனே வாரணமே நமசிவாயா. மரணமே வருக வருக அவன் இருக்க பயம் ஒழிக ஒழிக. சந்தன குங்குக சான்றும் பரிமளமும் வித்தைகள் அனைத்தும் கூத்த காமு காமுகனும் காந்தக்கண் கொண்டிருக்கும் மாதவரும் கன்னியரும். வெந்த சதை பெந்த சதை நாளை பார் வெந்துவிடும் நீர்க்குமிழ் வெடித்துவிடும் உயிர் கூத்தை பிளந்துவிடும் கூச்சக்கூட இயலாது கோணி துணி மறைந்துவிடும். மேலென்ன கீழென்ன நீ என்ன நான் என்ன உயிர் போகும் தருவாயில் ஈசனே சரணாகதி. ஓம் நம சிவாயா.